பொதுவாவே முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும். ஆனா மழைக்காலம் வந்துட்டா முடி கொட்டுறது இன்னும் அதிகமாயிடும்னு நிறைய பேர் புலம்புவாங்க. அதுக்கு காரணம் காத்துல இருக்கிற ஈரப்பதம் தாங்க. ஈரப்பதமான காத்து முடியோட வேர்க்கால்களை பலவீனப்படுத்தி முடி உதிர்வை அதிகமாக்கும். இப்படி மழைக்காலத்துல முடி கொட்டுறதுக்கு நாம வருத்தப்படாம சில உணவுகளை நம்ம உணவுல சேர்த்துக்கிட்டா இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். வாங்க, முடி கொட்டுறதை தடுக்க சாப்பிட வேண்டிய டாப் 7 உணவுகள் என்னென்னு பார்ப்போம். முடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமானது புரதம். முட்டையில புரதமும் பயோட்டினும் அதிகமா இருக்கு. இது முடிவேர்களை பலப்படுத்தி முடி கொட்டுறதை தடுக்கும். வாரத்துக்கு 3-4 முட்டை சாப்பிடலாம். பசலைக்கீரையில இரும்புச்சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, ஃபோலேட்டுன்னு நிறைய சத்துக்கள் இருக்கு. இது எல்லாமே முடிக்கு ரொம்ப நல்லது. இரும்புச்சத்து குறைபாடுனாலையும் முடி கொட்டும், அதை பசலைக்கீரை சரி பண்ணும். நட்ஸ், கொட்டைகள் மற்றும் விதைகள் அதாவது பாதாம், வால்நட், சியா விதைகள், ஆளி விதைகள் இதுல எல்லாம் ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின் இ, ஜிங்க் போன்ற சத்துக்கள் இருக்கு. இதெல்லாம் முடியோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். தினமும் ஒரு கைப்பிடி நட்ஸ் சாப்பிடலாம். மீன் குறிப்பா சால்மன், காணாங்கெளுத்தி மாதிரி மீன்கள்ல ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் அதிகமா இருக்கு. இது முடிக்கு நல்ல போஷாக்கு கொடுத்து முடி வளர்ச்சியை தூண்டும். இனிப்பு உருளைக்கிழங்குல பீட்டா கரோட்டின் அதிகமா இருக்கு. இது உடம்புல வைட்டமின் ஏவா மாறி முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். முடியோட வேர்களை ஆரோக்கியமா வச்சுக்க இது அவசியம். பீன்ஸ் மற்றும் பயறு வகைகள்ல புரதம், இரும்புச்சத்து, ஜிங்க், பயோட்டின் அதிகமா இருக்கு. இதெல்லாம் முடிவேர்களை வலுப்படுத்தி முடி கொட்டுறதை குறைக்கும். சிட்ரஸ் பழங்கள், எலுமிச்சை, ஆரஞ்சு மைனஸ் வைட்டமின் சி சத்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். இந்த சிட்ரஸ் பழங்கள்ல வைட்டமின் சி அதிகமா இருக்கு. இது உடம்புல இரும்புச்சத்தை உறிஞ்சுவதற்கும் உதவும். இந்த உணவுகளை நீங்க உங்க தினசரி உணவுல சேர்த்துக்கிட்டீங்கன்னா மழைக்காலத்துல முடி கொட்டுற பிரச்சனையை குறைச்சு முடிய ஆரோக்கியமா வச்சுக்கலாம்.